எல்லோருக்கும் வணக்கங்கள். அன்னை தமிழே, அழகுடைய செம்மொழியே, இம்மை பிறப்பின் எனதினிய கொடை நீயே, செம்மையுற்ற மொழிகளிலும் செழித்த மொழி நீயே, உன்னை துதித்து உன்பாதம் பணிந்தேன், செந்தேனாய் என்னாவில் வா. கன்னலென இனிக்கும் கற்கண்டாய் சுவைக்கும் எண்ணமதிலேறி எழில் கொண்டே காட்சி தரும் முன்னை தமிழின் மூத்த மகன் போல் விளங்கும் கன்னல் கவியோனை சொன்னபடி வாழ்த்த வந்து சூழ்ந்திருக்கும் பெரியோரே, சுவை மீட்டும் கவியோரே, இன்றை பொழுதை இனிதாக ஆக்குதற்கு தேசபாரதி என்னும் சிறந்த கவியோனின் அகவை தின வாழ்த்தாய் அமைத்தோரே வணக்கங்கள். தேசபாரதியாரே, செஞ்சொல் களஞ்சியமே, போசாக்குடை கவிகள் பொழுதும் படைப்பவரே, வாசமுடை அணிகள் வசப்பட்டு வரி எங்கும் நேசமுடன் ஏறி வரும் நெடுங்கவிகள் படைப்பவரே, சொல்லுக்குள் சூட்சுமங்கள் சுவையோடு இணைந்து வர வல்ல நல்ல வார்த்தைகளை வர்ணனையாய் சிறப்போடு மெல்ல தமிழுக்குள் மென் தமிழில் மாலை கட்டி எல்லா அளவிலும் இட்டு மகிழ் புலவோனே, உங்கவியில் எண்ணம் இனிக்கும் இனிய பொருள் மனமேறும் திண்ணமாய் தொனிக்கும் திருவருளின் வாக்கெனவே வண்ணங்கள் காட்டும் வளங்கொண்டே செழிக்கும் பண்ணில் இசை ஏறி பவனி வரும் இசை போல தன்மை தரும் உணர்வில் தடம் பதித்து நடந்து வரும் உண்மையெனும் எல்லைக்குள் உட்கார்ந்து கதை பேசும் மண்ணை மறக்காது மண்வாசனை பூசும் எண்ணக் கிளர்ச்சி தரும் இன்கவிகள் தருபவரே. ஓசை உணர்வேறி வரும் ஒத்தெதுகை கூடி வரும் மோனையொடு இஜைவு முழிப்போடு ஆடி வரும் வார்த்தை வலுப்பெற்று வலுவாய் எமை இழுக்கும் நோர்க்கும் தவத்திருந்து நுண்ணறிவின் சான்றாக கூர்ப்பில் உருவகங்கள் கூடியே உணர்வலையை வார்த்து தருமாயம் மனதில் அரங்கேறும் சேர்த்த சிறு சொல்லுக்குள் சிகரம் என ஆழ்கருத்தை ஆழ்த்தி அமுதொத்த அழகு கவியோனே. ஒற்றை தலைப்புக்குள் ஓங்கும் சிறப்பெல்லாம் வற்றா பெருங்கடலின் வாரிகரை அலையாக முற்றும் அடக்கும் முழுதான பிரபஞ்சமது ஒற்றை அணுப்பிளந்து ஓர்வடிப்பு ஆனது போல் கற்றை கதிர் விதித்து ககன ஒளியானது போல் முற்றும் திறந்த முனிவனது ஞானம் என பொத்தி அடக்கி பொருள் விரிக்கும் தன்மையதை எக்கவியைக் கொண்டு எடுத்து எம்பக்கூடும் என்பேன். வரி வரியாய் சொல்லடுக்கு வலம் வருங்கால் அடிகளிலே பொடி நடையாய் அணி வகுத்தே போர் வீரர் போவது போல் அடிமிதிக்கும் பாதகணி அளவெடுக்கும் சத்தமது நொடிக்குள்ளும் பிசகாது நூலளவின் தன்மையது. வெட்டி வெட்டி வைத்த விலை உயர்ந்த சொத்தங்கம் கட்டி கட்டியாய் ஒலிக்கும் கட்டழகாய் வரி தெரியும். மெட்டுக்கெனத்தாள கட்டுக்குள் தான் அடங்கும் சொட்டும் தேன் கொண்ட பட்டு கவி பிறக்கும். இத்தனை சிறப்புகளும் ஏந்தி வரும் கவிதைகளால் மொத்தமாய் தமிழ்த்தாயை முழுதாய் அலங்கரிக்கும் சித்தம் நிறைந்தோனே, சிறப்புடைய புலவோனே, முத்து கவி படைத்து முதுமையிலும் இளைஞனென வற்றாத வளத்துடனே வன்மை அறிவுடனே பெற்றோர் பெருமை பெற உற்றார் உறவினர்கள் சுற்றத்தார் நண்பர்கள் மற்றோரும் வாழ்த்த பெற்ற இத்தருணத்தில் என்னகவை வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.